ஆங்கிலேயர்களை நடுங்க வைத்த வீரத்தின் விளைநிலம். அந்நியர் ஆதிக்கம், அடக்குமுறை இவற்றையெல்லாம் கடந்து நமது தேசத்தின் சுதந்திரத்திற்காக பல தலைவர்கள் தனது உயிரையும் பொருட்படுத்தாமல் பலவித துயரங்களை தாங்கி சுதந்திரமே உயிர் மூச்சு என வீர முழக்கம் செய்து உயிர் நீத்தார்கள். அப்படிப்பட்ட பல தலைவர்களில் வீரபாண்டிய கட்டபொம்மன் எனும் மாவீரனும் ஒருவர். இவர் ஆங்கிலேயர்களுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்தார். இன்றளவும் அவரது பெருமை மண்ணில் நிலைத்து நிற்கிறது. இவரது நினைவு தினம் அக்டோபர் 16. வீரபாண்டிய கட்டபொம்மன் 3/1/1760 பிறந்து 17/2/1790 47வது பாளையக்காரராக பொறுப்பேற்று ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடிய துணிச்சல் மிகு போராளி. இவர் 16/10/1799 கயத்தாறு பகுதியில் ஆங்கிலேயர்களால் தூக்கிலிடப்பட்டார். ஒரு மாபெரும் துணிச்சலுக்கு பெயர் போன பெருமைக்குரியவர் இந்த சரித்திர நாயகன் வீரபாண்டிய கட்டபொம்மன். ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடிய வீரபாண்டிய கட்டபொம்மன் என்பவர் 18ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த பாளையக்காரர். ஜெகவீர கட்டபொம்மன், ஜக்கம்மாள் ஆகியோருக்கு ஒரே மகனாக பிறந்தவர். பின்னாட்களில் உலகமே வியக்கும் வகையில் மாபெரும் போராளியாய் திகழ்ந்து சுதந்திர வேட்கையில் திளைத்து நேர்கொண்ட பார்வை, நிமிர்ந்த நன்னடை, நெஞ்சினில் அசைக்க முடியாத உறுதி, வீரத்தின் விளைநிலம், ஆங்கிலேயர் கண்களில் விரலை விட்டு ஆட்டிய பெருமைக்குரியவர் மாவீரர் வீரபாண்டிய கட்டபொம்மன். வீரபாண்டிய கட்டபொம்மன் அவரது தந்தைக்கு உறுதுணையாக 17/2/1790 47வது பாளையக்காரராக பொறுப்பேற்றார். அந்நாட்களில் ஆங்கிலேயர்கள் கிழக்கிந்திய கம்பெனியை துவங்கிய நேரம். அதன் ஆட்சி திருநெல்வேலியில் உருவாக்கப்பட்டது. அதன் வகையில் அந்த நேரத்தில் அனைத்து பாளையக்காரர்களிடமும் கிஸ்தி வசூல் செய்யப்பட்டது. வரி கட்டாதவர்களுக்கு தண்டனையும் கடுமையாக கொடுக்கப்பட்டது. கட்டபொம்மன் ஆங்கிலேயர்களை துணிச்சலாக எதிர்கொண்டார். அவரது துணிச்சல் பெரிதும் உலகெங்கும் பேசப்பட்டது. அவரது விவேகம், துணிச்சல் நான்கு புறமும் பேசிக்கொண்டே இருக்கப்பட்டது. 1799 ஆங்கிலேயர்கள் பாஞ்சாலங்குறிச்சி மீது படையெடுத்தார்கள். இதனால் பதவி இழந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் புதுக்கோட்டை மன்னரிடம் தஞ்சை அடையும் சூழல் ஏற்பட்டது. ஆங்கிலேயர்களின் அடக்குமுறைக்கு பயந்து புதுக்கோட்டை மன்னர் கட்டபொம்மனை காட்டிக் கொடுக்க பின்னர் ஆங்கிலேயர்களால் சிறைபிடிக்கப்பட்ட வீரபாண்டிய கட்டபொம்மன் 1799 அக்டோபர் 16ஆம் நாளில் கயத்தாறு பகுதியில் தூக்கிலிடப்பட்டார். ஈரம் நிறைந்த மண்ணில் வீரம் விளைவித்த வீரபாண்டிய கட்டபொம்மனின் வரலாறு காலத்தால் அழியாத காவியமாக என்றும் நிலைத்து நிற்கும். அவரது நினைவு நாளில் ஆற்றல் விவேகம் கண்டு பெருமைப்படுவோம். மாவீரர் வீரபாண்டிய கட்டபொம்மனை புகழ்ந்து பாடுவோம்.